எபிரேயர்கள் நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் வாசிங்க.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம்.
ம் ரெண்டு காரியம். ஒண்ணு, உங்களுக்கு மட்டும் கஷ்டம் கிடையாது. மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் அப்படின்னா உங்களுக்கு முன்பாக இந்த உலகத்திலே பரலோக ராஜ்யத்திற்கு போயிருக்கிறாங்களே, அவங்க எல்லாமே சாட்சியா வாழ்ந்திருக்காங்க. அடிச்சாங்க, கல் எறிஞ்சாங்க, முறுமுறுக்கல, ஏத்து பேசல, சகிச்சாங்க சகிச்சாங்க சகிச்சாங்க, அன்பை காண்பிச்சாங்க. மேகம் போல சாட்சி இருக்கு. எனக்கு ஏன் இதுன்னு மட்டும் கேட்காதுங்க. அட மனுஷா, உன் உனக்கு முன்னாடி அதான் வேதத்துல தெளிவா இருக்கு. எப்படி ஒருவரும் எண்ணக்கூடாதான திரள் கூட்டமான ஜனங்கள் இருக்கிறதை கண்டேன் என்று வெளிப்படுத்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பரலோக ராஜ்யத்துல திரள் கூட்டமான ஜனங்கள் இருக்கிறாங்க, எண்ணவே முடியாத அளவுக்கு இருக்கிறாங்களாம். அவங்க எப்படிப்பட்டவங்களாம்? இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில ஜெயித்து ஜெயம் பெற்றவர்களா இருந்து சாட்சியா ஜீவித்து அந்த இடத்துக்குள்ள பிரவேசித்தாங்க. நமக்கு என்ன செய்யணும்? நமக்கு அது கடைசி சொல்லப்பட்டிருக்கு, நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோட ஓடக்கூடும். உங்களுக்கு சில நேரங்களில் ஒண்ணுமே தோணலை, ஒண்ணுமே முடியல, ஒண்ணுமே உங்களுக்கு என்னன்னு தெரியல, ஒண்ணு மட்டும் செய்யுங்க, பொறுமையா இருந்துடுங்க. பொறுமை ஒரு காலமும் தோற்காத ஒண்ணு என்னதுன்னா பொறுமை. எப்பொழுதும் ஜெயிக்கக்கூடிய என்னன்னா பொறுமை. தோல்வியே இல்லாதது பொறுமைக்கு மட்டும்தான். அதனால தான் வேதம் சொல்லுது, பொறுமையினால் உங்களுடைய ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுது. பொறுமையினால் உங்களுடைய ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்க. வெளிப்படுத்தின விஷயம் எங்கேயோ வரும். இவர்கள் யார் என்று கேட்கும்போது இவர்கள் தங்களுடைய நெருக்கத்திலே தங்களுடைய பொறுமையும் விசுவாசத்தையும் காத்து கொண்டவர்கள் என்று. அப்ப பொறுமைங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு ரிச்சான ஒரு குவாலிட்டி பாருங்க. இவர்கள் யார் என்று கேட்கும்போது பொறுமையா பொறுமையாயும் விசுவாசமாய் இருந்து தங்களை காத்து கொண்டதான ஜனங்கள். பொறுமை அவசியம். ஒரு காரியம் நிவர்த்தி வரல, ஒரு காரியம் தெரியல, ஆனா எப்படி நடக்குது, பொறுமையா இருந்துடுங்க. நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி நான்கு அதிகாரம் பத்தாம் வசனம் வாசிங்க. ஆபத்து நேரத்துல உன் பலன் குறைஞ்சு போயிடக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது.
ம் ம் ஆஹ் ஆபத்து உண்டு, சோதனை உண்டு, அந்த நேரம் பலன் குறுகி போயிடக்கூடாது. எப்படி பலன் உங்களுக்கு குறுகுது? எனக்கு ஏன் இந்த கஷ்டம்? உங்களை நீங்க பெருசா எடுக்காதுங்க. மேகம் போல திரளான சாட்சி இருக்கு. இயேசு கிறிஸ்துவானவருடைய சாட்சி உங்களுக்கு தெளிவா இருக்கு. அப்போஸ்தலருடைய சாட்சிகள் இருக்கு, ஏராளமான பரிசுத்தவான்களுடைய சாட்சி இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது நான் ஒண்ணு இல்லைன்னு யோசிங்க. உங்க பாடுகளை பெருசா எடுக்காதுங்க. டெய்லி தேவனுடைய பாடுகளை தியானிக்கக்கூடிய கிருபையை வரமா கேட்டுக்கிடுங்க. எதுக்கு பாடுகளை தியானிக்கணும்? இதுக்குதான். சோதனை உண்டு, நெருக்கம் உண்டு, கஷ்டம் உண்டு. அடிக்கும் போது, அடிக்கப்படும் போது, நெருக்கப்படும் போது, காரியம் துன்பப்படும் போது, அவமானப்படுத்தப்படும் போது, துன்பப்படுத்தும் போது சிலுவை நினைச்சு பாருங்க, ஆண்டவரே இது ஒண்ணுமே இல்லை. அதான் வேதத்துல எங்கேயோ ஒரு இடத்துல வரும், இந்த லேசான உபத்திரவம், இந்த லேசான உபத்திரவம் இனி வரும் மகிமைக்கு இணையானதே இல்லை. அதெல்லாம் எழுதினது யார் எழுதுனா தேவனுடைய ஊழியக்காரங்கள் இருக்காங்க. எப்படி எழுதியிருக்காங்க? ஏன் லேசான உபத்திரவம்? அவங்களுக்கு தெரியும், என் தேவன் பட்ட பாடுகளுக்கு நான் அனுபவிக்கிறது லேசான காரியம். உபத்திரவத்தை அவங்க லேசானதா கனெக்ட் பண்ணி, நீங்க எப்படி தெரியுமா, எனக்கு ஏன் இந்த கஷ்டம்? உபத்திரவம் வரும்போது ஐயோ என் வாழ்க்கை போச்சோன்னு நீங்க நினைக்காதீங்க. வேதம் அதுக்கு உபத்திரவம் வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு அதி சீக்கிரத்தில் நீங்கும். அப்போ உங்களுக்கு உபத்திரவம், பாடு, நெருக்கம், கஷ்டம் வருதா, ஐயோ என் வாழ்க்கை முடிஞ்சிட்டோன்னு நீங்க நினைக்காங்க. அதிகமான ஒரு கனத்தை தரும், அதிகமான ஒரு மகிமை தரும், விசேஷமானவர்களா சிறந்து விளங்கு. உங்களை பார்த்து மற்றவங்க சாட்சி சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் இந்த மனுஷன் கஷ்டப்பட்டு, இந்த மாதிரிலாம் இந்த மனுஷன் கஷ்டப்பட்டா சாட்சியா இருந்தா.